வெற்றிவேல் முருகன் கரோரா. எல்லாம் வல்ல பழனியூரின் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சரம் சரணம். வள்ளியூர் பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுமைப்பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுதல் திருப்புண்ட மகா மந்திரத்தில் கௌமார நிறுத்தத்து வரிசைப்படி பாடலன் 635 அல்லில் நேரும் என துவங்கும் வள்ளியூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிடலும் வள்ளியூர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் முருகா மாயையில் உழலாமல் அடியேனை ஆண்டருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். உடல் மாயை ஒழிய பாடப்பெற்ற பாடல். பாடலை பார்க்க முடியாது, தலத்தை பற்றி பார்ப்போம். இந்த தலம் வந்து திருநெல்வேலிக்கு தெற்க 19 மைல் தொலைவில் உள்ள நாங்குநேரிக்கு தென்கிழக்கில் 9 மைல் உள்ள தலம். கோயில் மலையடிவாரத்தில் இருக்குது. சுப்பிரமணிய சுவாமி சந்நிதி விசேஷமானது. கோயிலுக்கு அருகில் அழகிய 2 திருக்குளங்கள் உள்ளன. சித்திரை மாத உற்சவத்தில் அநேக காவடிகள் வருகின்றன. மலைவளம் வந்து கிட்டத்தட்ட அரை மைல் இருக்கும். வள்ளியூர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பேரூராட்சி. இது திருநெல்வேலிக்கு நகருக்கு தெற்கையும் நாங்குநேருக்கு தென்கிழக்கிலையும் நாங்குநேரிலிருந்து சுமார் 9 மைல் தொலைவிலும் உள்ள தலம். திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் செல்லும் பாதையில் அந்த தலம் இருக்குது. அள்ளியூர் என்பது பள்ளியூராகி இன்று வள்ளியூரும் வழங்கப்படும் ஊர் இந்த ஊர். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஊர் என்று சொல்வதற்கு பல சான்றுகள் இருக்கின்றன. முருகப்பெருமான் கோயில் கொண்டிருக்கிற இந்த வள்ளியூர் மலைக்கோயில் வந்து வள்ளியூர்லேருந்து சுமார் வள்ளியூர் சற்று தள்ளி வள்ளியூர் ரயில் நிலையத்திற்கு அருகில் இருக்குது. இந்த கோயில் மலையடிவாரத்தில் உள்ள ஒரு குகை கோயில், அற்புதமான ஒரு குகை கோயில். வழக்கமாக மலைமேல் கோயில் கொள்ளும் முருகப்பெருமான் இங்கு மலைக்குள் எழுந்தருளியிருக்கான். இந்த குகை கோயில் வந்து நெல்லை மாவட்டத்தின் மிகப்பெரிய குகை கோயில் என்று சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானின் வேல்பட்டு கிரௌஞ்சமலை 3 துண்டுகளாக, அதில் ஒரு துண்டு தான் இங்கு இருக்கும் குன்று அப்படின்னு தலபுராணம் சொல்கிற செய்தி. பூரணனான முருகப்பெருமான் எழுந்தருளியிருப்பதால் இங்குள்ள மலைக்கு பூரணகிரின்னு பெயர். வள்ளிமலையில் வள்ளியை களவு மணம் புரிந்த முருகப்பெருமான் மீண்டும் அந்த அம்மையாரை திருத்தணியில் முறைப்படி மணம் முடித்த பின்னர் இந்த தலத்திற்கு வள்ளி பிராட்டியோடு வந்து தங்கியிருந்து தனி குடித்தனம் நடத்தியதாக கதை வழங்கப்படுகிறது. பரமகுருநாதன் இங்கு இருப்பதை அறிந்து அகத்தியர் இங்கு வந்து அவரிடம் முறைப்படி ஞான உபதேசம் பெற்றாராம். முதல்ல வள்ளி மட்டுமே முருகப்பெருமானின் தேவியாக இங்கிருக்க அகத்தியர் முற்பிறப்பு வரலாற்றை வள்ளிக்கு எடுத்துரைத்து தெய்வயானை யார் என்பதையும் அவளுக்கு சுட்டிக்காட்டி இங்கே அவ்விருவரையும் பெருமானின் இருபுறமும் இருக்கச் செய்தாராம். எனவே இங்கே முருகப்பெருமான் சுப்பிரமணியராக வள்ளி தேவசேனாவுடன் கருவறையில் நின்ற கோலத்தில் காட்சி அளித்து வருகிறார். பரமகுருவாம் கந்த கடவுள் இந்த தலத்துல தான் நாரதனுக்கு பிரம்மஞான உபதேசத்தை அளித்து அருளாராம். அகத்தியர் மற்றும் நாரதருக்கு உபதேசத்தருடைய இங்கிருக்கும் முருகப்பெருமான் ஞானஸ்கந்தன் என்றும் அறியப்படுகிறார். உருவமற்று சூக்கும வடிவில் இருந்த வேலவன் தேவேந்திரனின் வேண்டுகோளின்படி இங்கே தூள வடிவத்தில் இருந்திருக்க இசைந்தானா. தன்னுடைய இரு தேவியருடனும் முருகப்பெருமான் தூள வடிவில் இந்திரனுக்கு காட்சி தர அதை கண்டுகளித்து அதே போன்ற திருவுருவங்களை செய்து அந்த அமரர்கோன் இங்கே அவைகளை ஆகம முறைப்படி பிரதிஷ்டை செய்து வழிபட்டானாம். எனவே இங்குள்ள மூலவரின் திருவுருவம் தேவேந்திரனால் செய்யப்பட்டது என்று நம்பப்படுகிறது. வள்ளி அம்மையாரின் வேண்டுகோளின்படி முருகப்பெருமான் தன் கைவேலை ஊன்றி ஒரு புனித தீர்த்தத்தை உருவாக்கினார் என்றும் அதுவே இங்கிருக்கும் சரவண பொய்கை என்றும் சொல்லப்படுகிறது. சரவண பொய்கையோடு மற்றொரு திருக்குளமும் இந்த கோயிலுக்கு உண்டு. சரவண பொய்கையோடு இன்னொரு திருக்குளம் அமையப்பட்ட இந்த கோயில் வள்ளியூர். இந்த வள்ளியூரை ஆண்டு வந்த அர்ப்பகன் என்ற அரசன் தனது மனைவி மகாபாகையோடு வள்ளியூருக்கு அருகில் இருக்கிற மகேந்திரகிரியில குழந்தை வேண்டி தவம் செய்ய அங்கு வந்த பரசுராமர் அந்த அரசனிடம் ஒரு வள்ளிக்கொடியை கொடுக்க அது ஒரு பெண் குழந்தையாக மாற அந்த பெண் குழந்தையை வள்ளி என்ற பெயரோடு அவன் வளர்த்து வந்தானா. அந்த பெண் வள்ளியம்மையின் அம்சம் என்றும் அவள் பருவமடைந்த பின்னர் அரச முறைப்படி முருகப்பெருமான் அவளை மணந்தான் என்றும் ஒரு தனிக்கதையும் வழக்கத்தில் இருக்கு. இந்த பகுதி மக்களுக்கு இந்த கோயில் மிகவும் முக்கியமானது. எனவே அது அவருடைய மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலாக வழங்கப்படுகிறது. குமரன் குடியிருக்கும் இந்த குன்றையே ஒரு கோயிலாக கருதி மக்கள் மலைவலம் வருவது வழக்கமாக இருக்கிறது. சித்திரை, வைகாசி மற்றும் கார்த்திகை மாதங்களில் வெகு சிறப்பாக திருவிழாக்கள் இங்கே நடக்கின்றன. நெல்லை மாவட்டத்தில் இருக்கிற புகழ்பெற்ற திருக்கோயில்களில் ஒன்றாக இந்த குகை கோயிலும் இருக்கிறது. இங்குள்ள அழகான அற்புதமான குகை கோயில் நன்றாகவும் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த அற்புதமான விஷயங்கள்லாம் உணர்ந்து கொண்டு இந்த பாடலுக்கு வருவோம். பாடலுடைய சந்த குறிப்பு தைய தானன தனதான 18 எழுத்தடி அரிசீர் வண்ண விருத்த பாடல். அல்ல அல்லில் நேரும் மின் இது அதுதானும் அல்லதாகிய உடல் மாயை கல்லில் நேர் அவ்வழிதோறும் கையும் நானும் உலையலாமோ சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர்கெட விடும் வேளா வள்ளிமார் இருபுறமாக வள்ளியூர் உரை பெருமாளே. இதுதான் இந்த பாடல். இப்போ இந்த பாடலுக்கு நம்ம பொருளுக்கத்தை ஒவ்வொரு வரி வரியாக பார்க்கலாம். முதல்ல அல்லில் நேரும் மின் அதுதான். அல்லின்னா இரவு, இரவுல காணப்படுகின்ற மின்னல் அதுதானும் அல்லதாகிய உடல் மாயை. அன்று என்று சொல்லும்படியான மின்னல் நிலைத்து நிற்கும் அந்நேரம் கூட நிலைத்து நிற்காத உடல் ஒரு மாயை. கல்லில் நேர அவ்வழி தோறும், கல்லுக்கு ஒப்பான அந்த மாயை வாழ்க்கை வழியெல்லாம் கல்லும் முள்ளும் நிறைந்த அந்த வாழ்க்கை வழியிலே கையும் நானும் உலையலாமோ, கையும் என் ஒழுக்க நிலையும் நானும் அழியலாமோ, அல்லது கையும் கைத்தல் பூணும் நைந்து வருகின்ற நான் நிலைகுலையலாமா அழியலாமா அப்படின்னு கேட்கிறார்.
சொல்லி நேர்படு முதுசூரர் தொய்ய ஊர் கெட விடும் வேளா. தத்தம் வீர பிரதாபங்களை சொல்லிக்கொண்டு எதிர்த்து வந்த பெரிய சூரர்கள் தொய்ய சோர்வடைய அழியவும் அவர்கள் ஊர் பாழ்படவும் செலுத்திய வேலை செலுத்திய வேலாயுதனே. வள்ளிமார் இருபுறமாக வள்ளியூர் உரை பெருமாளே. கொடியணைய மாதர்கள் தேவசேனை வள்ளி இருபுறமாக வள்ளியூரில் வீற்றிருக்கின்ற பெருமாளே நான் உலையலாமோ என்று எம்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிற பாடல். அல்லில் நேரும் மின் அது தானும் அல்லதாகிய உடல். இரவுல தோன்றுகிற மின்னலாவது சில வினாடிகள் நிற்கும், அவ்வளவு நேரம் கூட நிற்காது இந்த உடம்பு. யாக்கை ஒரு கணத்தில் தோன்றி மறைவது. கல்லின் நேர அவ்வழிதோறும், கல்லில் நேர அவ்வழிதோறும், கல்லும் முள்ளும் நிறைந்த வழி போல் மாயையின் வழி கடினமானது. அதனால் அந்த வழி சென்று அலையக்கூடாது. கையும் நானும் உலையலாமோ, கைனா ஒழுக்கம். சொல்லி நேர்படு முதுசூரர். சூரபத்மனும் அவனுடைய சேனா வீரர்களும் தத்தம் பராக்கிரமங்களை வீரவசனத்தால் முடக்கி கொண்டு போருக்கு வந்தாங்க. வள்ளிமார் இருபுறம், வனவல்லி வள்ளி, கஜவல்லி தெய்வயானை. வள்ளி வலப்பக்கம், தெய்வயானை இடப்பக்கம். ஆராத காதல் வேடர் மடமகள், ஜீமூதம் ஊர் வலாரி மடமகள், ஆதார பூதம் ஆக வலம் இடம் உரை வாழ்வும்பர் சீரான திருப்போள்ள. அடுத்தது வள்ளியூர் தலத்தை பற்றி பார்த்துட்டோம். அந்த தலத்தில் இருக்க பெருமாளை விழிச்சு சொல்றார், வள்ளியூர் வடிவேலா மாய வழியில் சென்று அலையாமல் ஆண்டருள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த பாடல்ல நொடி பொழுதில் தோன்றி மறையும் நள்ளிரவு மின்னலை போல நொடி பொழுதில் தோன்றி மறையும் மாய உடலை கொண்டு பிறப்பெடுத்து வந்து துன்பமே ஆன கல்லும் முள்ளும் நிறைந்த உலக வாழ்க்கை என்னும் வழியில் அடியே நடந்து நைந்து அலைக்கழிக்கப்பட்டு என் சித்தமும் யானும் நிலை கொள்ளலாமோ, அடியனை நல்வழிப்படுத்தி நல்கதி சேர செய், வள்ளிமாரோடு வள்ளியூரில் அருளாட்சி செய்யும் அருட்கடலே என்று இந்த பாடல் அருணகிரி பெருமான் வேண்டுகிறார். ஞானஸ்கந்தன் ஆகையால் ஞானமே ஆய திருவடிகளை காட்டி அந்த பெருமான் தன்னை பிறவி தழை அறுத்து உய்விக்க வேண்டும்னு அருணகிரி பெருமான் விளையிறார். அடுத்தது மின்னலை இந்த பாடலை உதாரணமாக கொண்டு வர்றார். மின்னலாவது சில நொடி பொழுது நிற்கும், அவ்வளவு நேரம் கூட இந்த மாய உடம்பு நிற்காது. மானுட வாழ்க்கை ஒரு கணத்தில் தோன்றி மறைவது என்ற மிக அழகாக நயத்தோடு தாழ்வு நவிற்சியாக இந்த பாடல் அருணகிரி பெருமான் நமக்கு எடுத்துரைக்கிறார். அந்த யாக்கையை பெறுவதற்கு மானுடர்கள் எடுத்துக்கொள்கின்ற காலத்திலும் சிரமத்திலும் ஒரு சிறிதளவு கூட ஆன்மாவை பேண அவர்கள் எடுத்துக்கொள்வதில்லையேன்னு வருத்தப்படுறார் அருணகிரி பெருமான், பரிதாபப்படுறார். வாழ்க்கை அடுத்தது வாழ்க்கை பாதையை சொல்றார். எவ்வளவு கல்லும் முள்ளும் நிறைந்த கரடுமுரடான பாதை, அதில் மாயையால் மானுடர்கள் ஈடுபட்டு அல்லல் பட்டு இறுதியில் அழிஞ்சு போகிறாங்க. அந்த பாதையில் செல்லாமல் இருப்பது தான் உத்தமம். செல்லின் இறைவனை ஊர்தியாக கொண்டு அதன் மேல் ஏறி செல்ல, அதுதான் அறிவுடைமை. இறைவன் மீது ஏறி செல்வது மட்டுமே அறிவுடைமையாகும். இரண்டிற்கும் அவன் அருள் கூற வேண்டும். அதற்கு அவனை இடையறாது தியானித்து வழிபடணும். அரக்கர்கள் போருக்கு வரும்பொழுது தங்கள் பிரதாபங்களை முழங்கியபடி வருவார்கள். துன்பங்களும் முழக்கத்தோடு இன்பங்களின் வடிவில் வந்து முதல்ல இதம், பின்பு பன்மடங்கு தீராவதையும் தரும்.
அதை ரொம்ப அற்புதமாக எடுத்து உரைக்கிறார். அடுத்தது வேல் என்னும் ஞானத்தை கொண்டே அந்த போலிகளை அடையாளம் கண்டு அவைகள் நம்மை நெருங்கி சிதைக்கா வண்ணம் காத்துக்கொள்ள வேண்டும். மானுடருக்கு இறைவன் கொடுத்திருக்கும் பகுத்தறிவு தான் வேல்படை, அதை சொல்றார். அடுத்தது வள்ளியூரில் வஞ்சிக்கொடி போன்ற தேவியர் இருவர் புடைசூழ எழுந்தருளி இருக்கும் எம்பெருமான் தன் அளவிலேயே கருணை உருவானவன். ஆன்மாக்களின் அன்னையராகி தேவியருடன் இருக்கையில் அவ்வன்னையரின் உதவியால் அப்பன் அவன் கருணையை பெறுவது எளிது. மேலும் முச்சக்திகளும் ஒன்றாய் இருக்கும் அந்த தருணத்தில் இருக்கும் சந்நிதிகளில் இருக்கும் பொழுது கருணையை முழுதாக பெறுவதும் எளிது. இது நம் அருளாளர் கூறுகின்ற கருத்தை அதை இந்த இடத்துல நம்ம குருநாதர் எடுத்துரைக்கிறார். அப்படி பல அற்புதங்கள் இருந்த இந்த பாடலை பழனி பெருமான் திருடலும் வள்ளியூர் உரை பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர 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 முருகாச்சரணம். வள்ளியூர் பெருமாளுக்கு அரோரா, பழனி ஆண்டவனுக்கு அரோரா, குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரம் சரணம் முருகாச்சரணம்.